மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி. ஐபிஎல் ஐம்பத்தி ஏழாவது போட்டியாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய இரு அணிகளான போட்டியில் லக்னோவில் ஆரம்பமாயிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இரண்டு அணிகளுக்கும் ஒரு முக்கியமான போட்டியாகவும் அமைந்திருந்தது. புள்ளிப்பட்டியலில் முன்னிலை செல்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் போட்டியாகவும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த லக்னோ அணியை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பு தேர்வு செய்து குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் கே எல் ராகுல் நான்கு ஓட்டம் ஒன்று, ஆறு ஓட்டம் ஒன்று, இருபத்தி ஒன்பது ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்திருந்தார். குருணல் பாண்டியா இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்திருந்தார். டி கோக் இரண்டு ஓட்டங்கள், ஸ்டாயினஸ் மூன்று ஓட்டங்களோடு ஆட்டமிழந்த போது பதினோரு தசம் இரண்டு பந்து வீச்சில் அறுபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. முதல் ஆறு பந்து ஓவர்களில் இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டை பொறுத்தவரையிலே. அதன் பின்னதாக ஒரு சிறந்த இணைப்பாட்டம் தேவை என்ற அடிப்படையில் நிக்கோலஸ் பூரான் மற்றும் ஆயுஷ் பதோனி ஐந்தாவது விக்கெட்டுக்காக சிறப்பான இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். இந்த இரண்டு வீரர்களிடையில் ஐந்தாவது விக்கெட்டுக்காக ஐம்பத்தி ரெண்டு பந்துகளில் தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்கள் பிரிக்கப்படாத ஒரு இணைப்பாட்டம் சிறப்பானதாக அமைந்திருந்தது. இதில் நிக்கோலஸ் பூரான் இருபத்தாறு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஆறு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக நாற்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழக்காதிருந்தார். அதோடு ஆயுஷ் பதோனி முப்பது பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்பது அடங்கலாக ஐம்பத்தைந்து ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றிருந்தார். இதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று அறுபத்தைந்து ஓட்டங்களை லக்னோ சூப்பர் ஜெயண்டால் பதிவு செய்ய முடிந்தது. இது ஓரளவுக்கு ஒரு சிறந்த ஓட்டமாக இருந்தாலும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் துடுப்பாட்ட வீரர்களை பொறுத்தவரையில் அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு வீரர்களை கொண்டிருக்கிறது. அதிலும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஸ் அபிஷேக் சர்மா ஆகியோரும் இந்த போட்டித் தொடரிலே சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக இந்த ஓட்ட எண்ணிக்கை அவர்களுக்கு போதாதாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பந்துவீச்சை பொறுத்தவரையில் புவனேஸ்வர்குமார் நான்கு ஓவர்களில் பன்னிரண்டு ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளையும் கமின்ஸ் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் நூற்று அறுபத்தேழு ஓட்டங்களை இலக்காக கொண்டு துடுப்படுத்தாடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா தமது அதிரடியான துடுப்பாட்டத்தை இந்த போட்டியிலும் தொடர்ந்திருந்தார்கள். இதில் முதல் விக்கெட்டுக்காகவே ஒன்பது தசம் நான்கு பந்து வீச்சில் நூற்று அறுபத்தேழு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறப்பான ஒரு இணைப்பாட்டம், அதிரடியான ஒரு துடுப்பாட்டத்தினை இரண்டு வீரர்களும் வழங்கியிருந்தார்கள். நான்கு ஆறு என அடுத்தடுத்த பந்துகளிலே ஓட்டங்களை அடித்ததன் காரணமாக இந்த போட்டியில் சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். இதில் அபிஷேக் சர்மா இருபத்தெட்டு பந்துகளில் நான்கு ஓட்டம் பெற்று ஆறு ஓட்டம் ஆறு அடங்கலாக எழுபத்தைந்து ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றதோடு டிராவிஸ் ஹெட் முப்பது பந்துகளில் நான்கு ஓட்டம் எட்டு ஆறு ஓட்டம் எட்டு அடங்கலாக அதிரடியாக எண்பத்து ஒன்பது ஓட்டங்களை சன்ரைசர்ஸ் அணிக்காக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதன் காரணமாக ஒன்பது தசம் நான்கு பந்து வீச்சில் நூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு எந்த விதமான விக்கெட் இழப்பின்றி பத்து விக்கெட்டுக்கு வித்தியாசத்தில் இந்த போட்டியில் வெற்றி பெற்றதோடு அறுபத்தி ரெண்டு பந்து வீச்சுகள் மீதம் இருக்கின்ற போது இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்தவரையில் இந்த இலக்கானது ஐபிஎல்லிலே பெறப்படும் வேகமாக பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற முதலாவது சிறந்த சந்தர்ப்பமாகவும், அறுபத்தி ரெண்டு பந்துகளில் அதிக பந்துகளை மீதம் இருக்கையில் வெற்றி பெற்ற ஒரு போட்டியாகவும் கருதப்படுகிறது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் மொத்தமாக பத்து விக்கெட் மற்றும் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்ற சன்ரைசர்ஸை பொறுத்தவரையில் இந்த போட்டியிலே மொத்தமாக இந்த போட்டித் தொடரில் பன்னிரெண்டு போட்டிகள் பங்கேற்று ஏழு போட்டிகளில் வெற்றி, ஐந்து போட்டிகள் தோல்வி என பதினான்கு புள்ளிகளோடு இப்பொழுது மூன்றாம் இடத்திற்கு புள்ளிப்பட்டியலில் முக்கியமாக முன்னேறி இருக்கிறது. இந்த போட்டியில் தோல்வியடைந்ததன் காரணமாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸை பொறுத்தவரையில் மொத்தமாக பன்னிரண்டு போட்டிகளில் பங்கேற்று ஆறு போட்டிகள் வெற்றி, ஆறு போட்டிகள் தோல்வி அடங்கலாக பன்னிரண்டு புள்ளிகளோடு இப்பொழுது ஏழாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஐபிஎல் போட்டிகளில் சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்ததோடு இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு முப்பது பந்துகளில் எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பதிவு செய்த டிராவிஸ் ஹெட் இந்த போட்டியின் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்த போட்டிகள் விறுவிறுப்புக்கு மத்தியில் இந்த ஐபிஎல் தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகளே அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பினை பெறப்போகிறார்கள். ஆகவே மீண்டும் ஒரு விளையாடிச்சதோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.